அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை துல்கஅதா பிறை பதினாறு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து, இருபத்தி நான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: நம்மையே வணங்குபவர்களாக இருந்தார்கள். தலைப்பு: நம்மையே வணங்குபவர்களாக இருந்தார்கள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவனையே நாம் புகழ்ந்து கொண்டிருப்போம். அவனிடமே நாம் உதவி கேட்டுக் கொண்டிருப்போம். அவனிடமே நாம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருப்போம். நமக்கு தீங்கு விளைப்பு விளைவிப்பவைகளை விட்டும் நமக்கு நமது கெட்ட செயல்பாடுகளை விட்டும் அவனிடமே நாம் பாதுகாப்பு கேட்போம். அல்லாஹு யாருக்கு நேரான வழியை காட்டுகிறானோ அவரை எவராலும் வழிகெடுத்து விட முடியாது. யாரை வழிதவரச் செய்கிறானோ அவருக்கு நேரான வழியை காட்டுபவர் யாரும் இல்லை. மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள், அதனால் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். வணக்க வழிபாடுகள் மூலமே இறுதி முடிவு போற்றத் தகுந்ததாக இருக்கும். மேலும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட சொர்க்கத்தையும் பெற முடியும். எல்லாம் வல்ல அவன் கூறுகிறான், தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிசு மின் இபாதினா மன் கான தகிய்யா. இத்தகைய சொர்க்கத்திற்கு நம் அடியார்களில் இரையச்சமுடையவர்களை நாம் வாரிசாக்கி விடுகிறோம். இத்தகைய சொர்க்கத்திற்கு நம் அடியார்களில் இரையச்சமுடையவர்களை நாம் வாரிசாக்கி விடுகிறோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அடியார்கள் அல்லாஹுவிற்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. அவனை தவிர வேறு யாருக்கும் அந்த கடமைகளில் உரிமை இல்லை. மிகவும் தூய்மையான எண்ணத்தோடு அவனுக்காக மட்டுமே நிறைவேற்ற வேண்டும். அதில் அவனுடைய திருப்தியை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும்.
அவன் தந்திருக்கும் மாபெரும் கிருபைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வணக்க வழிபாடுகள் அமைய வேண்டும். வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதன் மூலம் அடியார்கள் தங்கள் ஆத்ம திருப்தியை பெறுகிறார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் தங்கள் சுபிட்சமான நிலையை அடைகிறார்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்களுடைய நாவு பின்வரும் வசனத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். அல்லாஹுவே, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி கேட்கிறோம். நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி கேட்கிறோம் என்று இறைவன் திருமறையில் கூறுவதை ஒவ்வொரு அடியார்களும் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, ஏனைய அனைத்து படைப்புகளும் இதே போன்று வணக்க வழிபாடுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இறைவனை துதிக்க வேண்டிய முறையில் தொடர்ந்து துதி செய்து கொண்டே வருகின்றன. இது குறித்து எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், இன் குல்லு மன் ஃபிஸ் ஸமா இன் குல்லு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி இல்லா ஆத்திர் ரஹ்மானி அப்தா. ஏனென்றால் நிச்சயமாக வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் ரஹ்மானின் அடியான் அடிமையாகவே வருகிறது. ஏனென்றால் நிச்சயமாக வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் ரஹ்மானின் அடிமையாகவே வருகிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனது அடிமை என்று அல்லாஹ் ஒருவரை உரிமையுடன் அழைப்பது அந்த அடிமைக்கு கிடைத்த சிறப்பாகும். எனது அடிமை என்கிற இந்த சிறப்பான சொல்லை எல்லாம் வல்ல அல்லாஹு தனது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பயன்படுத்துகிறான். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி. அல்லாஹு மிக பரிசுத்தமானவன். அவன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் தம் அடியாரை காபாவாகிய சிறப்புற்ற மஸ்ஜிதிலிருந்து வெகு தூரத்தில் இருக்கும் பைத்துல் முகத்தஸில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஒரே இரவில் அழைத்துச் சென்றான் என்கிற வசனத்தில் தனது நபியை அவன் அடியார் என்று குறிப்பிடுகிறான். இறை நம்பிக்கையாளர்களை எனது அடியார்கள், எனது அடியார்கள் என்றே இறைவன் பல வசனங்களில் விளிக்கிறான். அவர்கள் மீது தான் கொண்டிருக்கும் உரிமையையும் முக்கியத்துவத்தையும் பறைசாற்றுவதற்காகவே அவன் இவ்வாறு கூறுகிறான். அளவற்ற தனது கருணையையும் அவர்களுக்கு கொடுப்பதற்காகவே அவர்களை இவ்வாறு அழைக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிருத் துனூப ஜமீஅன் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். நபியே கூறுவீராக, எனது அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்குத்தாமே தீங்கிழை தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹுவின் அருளை பற்றி நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நீங்கள் பாவத்திலிருந்து விலகி மனம் வருந்தி மன்னிப்பு கோரினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். ஏனென்றால் நிச்சயமாக அவன்தான் மிக்க மன்னிப்பவனாகவும் மகா கருணையுடையவனாகவும் இருக்கிறான் என்று இறைவன் கூறுகிறான்.
இதன் உண்மையான அர்த்தத்தை புரிய வேண்டிய முறையில் யார் புரிந்து கொள்கிறாரோ அவர் இனம் புரியாத ஓர் இன்பத்தை அனுபவிக்கிறார். வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டிய முறையில் சரிவர நிறைவேற்றி வருபவர் அதன் உண்மையான சுகத்தையும் அனுபவிக்கிறார். இதன் மூலம் அழகிய அடையாளங்கள் அவரில் வெளிப்படும். தனது அடியார்களின் அடையாளங்களை இறைவன் திருமறையில் இவ்வாறு கூறுகிறான். வஇபாதுர் ரஹ்மானில்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹௌனா வஇபாதுர் ரஹ்மானில்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹௌனா. அளவற்ற அருளாளனாகிய ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியில் அடக்கமாகவும் பணிவாகவும் நடக்கிறார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஏனெனில் இவர்கள் தங்கள் இறைவனை தொடர்ந்து வணங்கி வருவதால் இவர்களின் நல்ல குணங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இவர்களின் தன்மைகள் போற்றுதலுக்குரியதாக அமையும். இவர்களின் மனம் எப்போதும் நிம்மதியாகவும் இருக்கும். இவர்களின் உள்ளங்கள் அமைதியாகவும் இயல்பாகவும் இருக்கும். இவையெல்லாம் வணக்க வழிபாடுகளை சரிவர நிறைவேற்றுவதால் கிடைக்கும் பயன்களாகும். அல்லாஹுவின் அடியார்களே, வணக்க வழிபாடுகள் என்றால் அல்லாஹுடைய கட்டளைக்கு அதீத முக்கியத்துவம் தருவதாகும். அவனுக்கு பிடித்தமான நற்செயல்களை செய்வதாகும். மற்றவர்களிடம் மிக நல்ல முறையில் பழகுவதாகும். அல்லாஹுடைய ஷரியத் சட்டங்கள் அனைத்தும் இதன் மீதே கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. அல்லாஹு தஆலா கூறுகிறான், வஜஅல்நாஹும் அயிம்மத்தை யஹுதூன பிஅம்ரினா வ அவ்ஹைனா இலைஹிம் ஃபிஅலல் கைராத்தி வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத்தி வ கானூ லனா ஆபிதீன். மேலும் நம் கட்டளைகளை மக்களுக்கு ஏவி நேரான வழியை அறிவிக்கக்கூடிய தலைவர்களாகவும் அவர்களை ஆக்கினோம். நன்மையான காரியங்களை செய்யுமாறும் தொழுகையை கடைபிடிக்குமாறும் ஜகாத் கொடுத்து வருமாறும் அவர்களுக்கு வஹி மூலம் அறிவித்தோம். அவர்கள் அனைவரும் நம்மையே வணங்கிக் கொண்டிருந்தார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். வணக்க வழிபாடுகள் என்பது குறிப்பிடத்தக்க செயல்பாடுகளை மட்டும் கொண்டதல்ல. இவை மட்டுமே வணக்கங்கள் என்று அளவிட முடியாது. பல்வேறு வகையான வணக்க வழிபாடுகள் உள்ளன. எண்ணற்ற பல வடிவங்களை கொண்டிருக்கின்றது. வணக் எண்ணற்ற பல வடிவங்களை இந்த வணக்க வழிபாடு கொண்டிருக்கிறது. வணக்கங்கள் என்பது தொழுகை, ஜகாத், ஹஜ், நோன்பு ஆகியவற்றை மட்டுமே உள்ளடக்கியது அல்ல. நமது அன்றாட வாழ்வில் அனுமதிக்கப்பட்ட அனைத்து விதமான செயல்பாடுகளும் வணக்கங்கள்தான். அல்லாஹுவால் படைக்கப்பட்டு பூமி மற்றும் வானங்களில் நிரம்பி இருக்கும் படைப்புகளை பற்றி ஆழமாக சிந்தித்து பார்ப்பதும் ஒரு வணக்கம்தான். சொல்லப்போனால் இதுவே மிகவும் உன்னதமான வணக்கமாகும். அல்லாஹு தஆலாவின் பின்வரும் வசனத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? வல் அர்த மதத்னாஹா வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய வ வஅன்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஸௌஜின் பஹீஜ் தப்ஸிரத்தன் வ திக்ரா லிகுல்லி அப்தின் முனீப். மேலும் நாமே பூமியை விரித்து அதில் உறுதியான மலைகளையும் அமைத்து அழகான புற்பூண்டுகள் அனைத்தும் ஜோடி ஜோடியாக முளைப்பித்தோம். இது நம்மை நோக்கி நிற்கும் எல்லா அடியார்களுக்கும் நல்ல உபதேசங்களாகவும் ஒரு படிப்பினையாகவும் இருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். குடும்பத்தை நன்கு கட்டமைப்பது, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து வருவது, நியாயமான முறையில் அவர்களுக்காக செலவழிப்பது உள்ளிட்டவை எல்லாம் மாபெரும் வணக்கமாகவும், குறிப்பாக குடும்பத்தினருக்கு முன்னுரிமை கொடுத்து செலவழிப்பது அதிக நற்கூலியை தரும் வணக்கமாகும். இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ சபீலில்லாஹ் வ தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ ரகபா வ தீனாருன் தஸத்தகத பிஹி அலா மிஸ்கீன் வ தீனாருன் அன்ஃபக்தஹு அலா அஹ்லிக் அஅஸமுஹா அஜ்ரன் அல்லதி அன்ஃபக்தஹு அலா அஹ்லிக். நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்ட ஒரு பொற்காசு, நீங்கள் ஒரு அடிமையின் விடுதலைக்காக செலவிட்ட ஒரு பொற்காசு, நீங்கள் ஒரு ஏழைக்கு தர்மம் செய்வதற்காக நீங்கள் ஒரு ஏழைக்கு தர்மம் செய்த ஒரு பொற்காசு, நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்காக செலவிட்ட ஒரு பொற்காசு, இவற்றில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்காக செலவிட்ட அந்த ஒரு பொற்காசே அதிக நற்பலனை உடையதாகும். இவற்றில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்காக செலவிட்ட ஒரு பொற்காசே அதிக நற்பன நற்பலனை உடையதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பயனுள்ள கல்வியை தேடுவதும் வணக்கம்தான். இத்தகைய கல்வி அறிவின் மூலம் ஒரு மனிதன் இவ்வுலக வாழ்வில் ஏற்றம் பெற முடியும், மறுமையிலும் மகத்தான வெற்றியை பெற முடியும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. கல்வி தேடுவதை நோக்கமாக கொண்டு யார் ஒரு பாதையில் செல்கிறாரோ அல்லாஹ் அவருக்காக அவருடைய சொர்க்கத்து பாதையை எளிமைப்படுத்தி விடுகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மனிதர்களிடம் பழகும் போது நல்ல குணாதிசயங்களையும் குணாதிசயங்களையும் உயரிய பண்புகளையும் கொண்டிருக்க வேண்டும். நாம் பழகுபவர்களிடம் எவ்வித வேறுபாடும் காட்டக்கூடாது. இனம், மொழி, மதம், கொள்கை உள்ளிட்ட எவ்வித பாகுபாடும் இல்லாமல் அனைத்து மனிதர்களிடமும் சமநிலையில் நாம் பழக வேண்டும். ஏனெனில் இத்தகைய பழக்க வழக்கம் நல்லதொரு வணக்கமாகும். இதன்படி செயல்படுபவர் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருக்கிறார். மேலும் மிக உயரிய சொர்க்கத்தையும் பெறுகிறார். சொர்க்கத்தில் நபிமார்களோடு சேர்ந்து இருக்கும் பாக்கியத்தையும் இத்தகைய மனிதர் பெறுகிறார். இத்தகைய சிறப்பு மிகவும் உயரிய பதவியாகும். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்: இன்ன மின் அஹப்பிக்கும் இலைய வாக்ரபிக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமா அஹாசினுக்கும் அஹ்லாகா. உங்களில் அழகிய நற்குணம் நிறைந்தவரே நாளை மறுமையில் நிச்சயமாக உங்களில் எனக்கு மிகவும் நேசத்திற்குரியவராக இருக்கிறார். மேலும் நாளை மறுமையில் எனக்கு மிக அருகில் நெருக்கமாக இருப்பார். உங்களில் அழகிய நற்குணம் நிறைந்தவரே நாளை மறுமையில் நிச்சயமாக உங்களில் எனக்கு மிகவும் நேசத்திற்குரியவராக இருப்பார். மேலும் நாளை மறுமையில் எனக்கு மிக அருகில் நெருக்கமாக இருப்பார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு முறை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இவ்வாறு கூறினார்கள்: ஊசீக யா முஆத் லா ததஅன்ன துபுர குல்லி ஸலாத்தின் அன் தகூல அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். முஆதே, உமக்கு நான் அறிவுரை கூறுகிறேன், ஒவ்வொரு தொழுகையை முடித்த பிறகு பின்வரும் துவாவை வளமையாக ஓதி வா. யா அல்லாஹ், உன்னை நினைத்து அதிகமாக திக்ர் செய்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகிய உனது வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள். யா அல்லாஹ், மிக அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. இறைவனின் வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதில் பேர் ஆர்வம் கொண்டிருப்பவர்களே, தாயகத்தை நேசிப்பதும் அதன் கட்டமைப்பிற்காக உழைப்பதும் நம்மை படைத்தவனுக்கு செலுத்தும் வணக்கம்தான். மேலும் இதுவே நமது இறைவனின் நாட்டமாகவும் இருக்கிறது. இது குறித்து அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஹுவ அன்ஷஅகும் மினல் அர்தி வஸ்தஅமரகும் ஃபீஹா. அவனே உங்களை பூமியிலிருந்து படைத்தான், அதிலேயே அவன் உங்களை வசிக்கவும் செய்கிறான். ஆதலால் நீங்கள் அவனிடமே மன்னிப்பு கோரி பிறகு அவன் பக்கமே திரும்புங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனவே தமது இறைவனுக்கு கட்டுப்பட்டு தமது தாயகத்தின் உயர்விற்காகவும் வளர்ச்சிக்காகவும் உழைப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். எனவே அவன் தான் ஈடுபடும் பணியில் மிகவும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். தமது பொறுப்பின் நம்பகத்தன்மையை காப்பாற்ற வேண்டும். தமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சரிவர நிறைவேற்ற வேண்டும். நம்பிக்கையோடும் மன உறுதியோடும் தமது அலுவல்களில் ஈடுபட வேண்டும். தமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சரிவர நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு வேலைகளையும் மிகவும் நேர்த்தியாகவும் திறம்படவும் செய்து முடிக்க வேண்டும். போதிய கவனம் இல்லாமல் ஏனோ தானோ என்று பணிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அல்லாஹு தஆலாவின் திருப்தியையும் நேசத்தையும் மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு இதா அமில அஹதுக்கும் அமலன் அய்யுத்கினஹு. உங்களில் ஒருவர் ஒரு செயலை செய்யும் போது அதை பரிபூரணமாகவும் செம்மையாகவும் செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
எனவே பொறுப்புமிக்க பணிகள் ஒப்படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தான் ஈடுபடும் பணியின் போது தான் பணியில் ஈடுபடும் போது தமது இறைவனுக்காக நிறைவேற்றும் வணக்கம் என்கிற சிந்தனையோடு பணிகளில் ஈடுபட வேண்டும். எனவே பொறுப்புமிக்க பணிகள் ஒப்படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தான் பணியில் ஈடுபடும் போது தனது இறைவனுக்காக நிறைவேற்றும் வணக்கம் என்கிற சிந்தனையோடு பணிகளில் ஈடுபட வேண்டும். இதன் மூலம் தம்மை படைத்தவனிடம் நெருங்கி வர முடியும். தமக்கும் தமது குடும்பத்தாருக்கும் தேவையான வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொள்ள முடியும். ஒரு மனிதர் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றார். அம்மனிதர் வேலைகளில் மும்முரமாக ஈடுபடுகிறார், மிகவும் கடுமையாக உழைக்கிறார். இதனை அங்கிருந்த சஹாபாக்களும் பார்க்கிறார்கள். உடனே அவர்கள் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுவின் தூதரே, இவர் இந்த அளவிற்கு அல்லாஹுவின் பாதையில் மிகவும் மும்முரமாக உழைத்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹுவின் தூதரே, இந்த மனிதர் இந்த அளவிற்கு அல்லாஹுவின் பாதையில் பாதையில் மிகவும் மும்முரமாக உழைத்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன் கான ஹரஜ யஸ்ஆ அலா உல்திஹி சிகாரா ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ் வ இன் கான ஹரஜ யஸ்ஆ அலா அபவைனி ஷைகைனி கபீரைனி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ் வ இன் கான யஸ்ஆ அலா நஃப்ஸிஹி யுஇஃபுஹா ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். அந்த மனிதர் தனது சின்னஞ்சிறு பிள்ளைகளின் நலனிற்காக இவ்வாறு முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் கண்டிப்பாக அவர் அல்லாஹுவின் பாதையில் இருக்கிறார். வயது முதிர்ந்த தனது பெற்றோர்களின் நலனிற்காக இவ்வாறு முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் கண்டிப்பாக அவர் அல்லாஹுவின் பாதையில் தான் இருக்கிறார். தனது தேவைகளுக்காக யாரிடமும் சென்று யாசகம் கேட்டு பிறரின் உதவியை நாடாமல் இருப்பதற்காக இவ்வாறு முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் கண்டிப்பாக அவர் அல்லாஹுவின் பாதையில்தான் இருக்கிறார் என்று கூறினார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வணக்கங்கள் என்றால் என்ன என்பதை தம்முடன் இருந்த சஹாபாக்களுக்கும் நமக்கும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகாக புரிய வைக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்கு சிந்தித்து பாருங்கள். எனவே ஒவ்வொரு பணியாளரும் தான் ஈடுபடும் பணியின் அவசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தொழிலாளியும் இதனை நன்கு சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் தமது இறைவனுக்கு செலுத்தும் வணக்கம் என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். வேலையில் குறைகள் ஏற்பட்டாலோ, சரிவர வேலைகளை செய்து முடிக்காவிட்டாலோ அதற்காக இறைவனால் கேள்வி கேட்கப்படுவோம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தீய எண்ணத்தோடு தாம் ஈடுபடும் பணியில் தந்திரமாக செயல்பட்டாலும் இத்தகைய கேள்விக்குள்ளாகுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கான போதிய சாட்சியங்களை எல்லாம் அறிந்த இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இதற்கெல்லாம் போதிய சாட்சிகளை எல்லாம் அறிந்த இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஒருவன் இதனை உணர்ந்து செயல்பட்டால் அவன் தான் ஈடுபடும் வேலையில் மிகவும் உண்மையாக நடந்து கொள்வான். மேலும் அவனுடைய வேலை முழுமையாகவும் நிறைவேற்றப்பட்டிருக்கும். இதன் மூலம் தமது இறைவனின் திருப்தியை அவன் பெறுகிறான். தமது சமூகத்திற்கு பயனுள்ள வகையில் நடந்து தமது தாயகத்தின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபட்டு வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய Abu Bakr, Umar, Usman, Ali ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை அவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலின் நபியில்.